Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். கடந்த சில மாதங்களாக குரு பகவான் கடகமனையில் அதிசாரமாக உச்ச பலத்தோடு இருந்தார் அல்லவா? இப்போ மீண்டும் மிதுன மனைக்கே வந்து அமர்ந்து கொண்டு வக்ரமாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். இந்த வக்ர காலம் எப்போ அப்படின்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 11 மார்ச் 2026 வரை. அப்போ பொதுவாக குரு பகவான் ஒரு சுப கிரகம் வக்ரம் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த வக்ரம் அப்படின்னா என்ன? இயல்புக்கு மாறிய தன்மை. ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்தால் நமக்கு நல்லது, என்ன மாதிரியான தன்மையை கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக 12 ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவானின் வக்ர காலம், அதாவது அதிசாரமாக கடகமனையில் இருந்து வந்த குரு பகவான் மீண்டும் மிதுனத்தில் போய் அமர்ந்து வக்ரமாகி, அதாவது 97 நாட்கள் அங்கே மிதுனத்தில் அமர்ந்து கொண்டு பலனை தரப்போகிறார். எது வரைக்கும் அப்படின்னா 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரமாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். என்ன பலன் சார் தரப்போறார்? முதலில் குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்துகிறார், உக்கிரமாக செயல்படுவார், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்க மனசுல நிறைய ரொம்ப நாளா இதை செயல்படுத்தணும்னு உங்க ஆழ் மனதில் தோன்றிக்கொண்டே இருந்ததில்ல, அதை செயல்படுத்த முடியாமல் இருந்ததில்ல, தவித்து கொண்டிருந்தீர்கள, அதை எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்ர காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது தன்னுடைய ஆசைகள் பூர்த்தி கொள்ளக்கூடிய தன்மை, மனதில் இருந்து வந்த கவலைகள் அத்தனையும் விலக்கி வைத்து விட்டு ஒரு நல்ல டிசிஷன் எடுப்பீங்க. ஒரு குழப்பமான தன்மையில் இருந்த உங்களுக்கு இப்போ குழப்பம் விலகிவிடும். அப்போ டிசிஷன் மேக்கிங்கில் ப்ராப்பராக எடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. உங்களுக்கு தேவையான, அதாவது சமூக அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய கௌரவம், பட்டம், பதவி, புகழ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள். உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். அதாவது ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கு, ஒரு தீராத வியாதியாக இருக்கிறது, அல்லது ஒரு 3 மாதம் 4 மாதங்களாக ஒரு வருத்தி கொண்டிருந்தது, அதுக்கு விடை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புக்கள், அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், அல்லது உங்கள் குடும்பம் சார்ந்த இரத்த பந்த உறவு முறைகள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், அது தீர்த்து விடலாம், அது வேண்டாம், சுமூகமாக சென்று விடலாம் என்கின்ற உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்ர காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அதே குரு பகவான் தான் உங்களுக்கு நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன். அப்போ ஒரு வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வேணும், கொடுக்கணும் அப்படின்னா அது குரு பகவான் தான் கொடுக்கணும். அந்த குரு பகவான் இப்ப வக்ரமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த வீடு சம்பந்தப்பட்ட அந்த வீடு கட்டி ஒரு பாதியிலேயே நிற்கிது, அல்லது வீட்டுக்கு வர வேண்டிய லோன் இன்னும் சாங்ஷன் ஆகலை, ஏதோ ஒரு வகையில் வீடு பாதியிலேயே நிற்கிது, அல்லது அதை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. வீட்டுக்கு புண்ணியர்ச்சனம் செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த வக்ர காலத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தும். அங்கே சனி உட்கார்ந்துருக்கார், வண்டி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கு, பழைய வாகனம் ஆகிவிட்டது, அதை மாற்றிவிட்டு புதிதாக வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. ரெண்டே ரெண்டு என்ன உங்க மனசுல ஓடும், பழைய வண்டி வாங்கிடலாமா இல்லை புதுசாக வண்டி வாங்கிடலாமா அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களில் ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா சனி அங்கே உட்கார்ந்துருக்காரு, சனிங்கிறது பழசு, அப்போ பழசை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். என்ன ஏதோ ஒரு வகையில் வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய அந்த தன்மைங்கிறது இந்த காலகட்டம், அல்லது புதிதாக வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. குரு பகவான் நேர மூணாம் இடத்தை பார்க்கிறார். உங்க முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும். தடைப்பட்ட முயற்சிகள், அதாவது ஒரு தேங்கி இருக்கின்ற முயற்சிகள், நெடுநாளைய ஆசைகள், கனவுகள், நான் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த இடத்துக்கு டிராவல் பண்ணணும், இந்த இடத்துக்கு போகணும், இந்த மாதிரி இருக்கணும், நான் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், அதில் வெற்றி பெறணும். ஸோ இந்த மாதிரியான முயற்சிகளுக்கெல்லாம் இப்போது இந்த காலகட்டம் வக்ர காலகட்டம் நல்லா ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசாங்க வேலை எழுதலாம், தாராளமாக எழுதலாம். கிடைப்பதற்கு 99% வாய்ப்புகள் இந்த தனுசுக்கு நிச்சயமாக உண்டு என்று சொல்லுவார்.
மூணாம் இடத்தில் ராகு இருக்கார். உங்க முயற்சியை அப்படியே பெருசாக்கும். அப்போ எண்ணமே வலிமை. அப்போ எண்ணம் வலிமை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் புதிய டெக்னிக்கல், அதாவது புதியதான ஒரு முயற்சியை புகுத்தி அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நல்ல வேலை செய்யும்னு சொல்லுவேன். புத்தி ஷார்ப்பாக வேலை செய்யும். மற்றவர்கள் செய்வதை விட அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் செய்து சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் இப்போ வக்ரமாகி நேர லக்னத்தை பார்க்குது. ஏழாம் இடத்தில் குரு பகவானுக்கு வந்து நீங்கள் போய் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் போய் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது அந்த ஏழாம் இடம் என்பது திருமணம். அந்த திருமணத்துக்கான அத்தனை முயற்சிகளையும் அத்தனை ஆக்டிவேஷனும் நீங்கள் இப்போ செய்ய போறீங்கன்னு அர்த்தம். அது வேகமாக வக்ரமாக இருக்கார், உக்ரமாக செயல்படும். திருமணம் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற, இப்போ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறவங்க கூட இப்போ முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம்ங்கிறவங்க கூட இப்போ சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் தனுசு ராசி என்பவர்களுக்கு. அல்லது வரன்ல ஒரு தடை இருக்குது, ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிச்சது, பட் ஏதோ ஒரு காரணத்தால் அப்படியே நிற்கிது, ஒரு சொல்யூஷன் கிடைக்காமல் நிற்கிது. அப்போ இந்த காலகட்டத்தில் சொல்யூஷன் கிடைக்கும். அப்போ தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசுக்கு அமையும். அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் சிறப்பு உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். சார் வேலையை பற்றி சொல்லுங்களேன் சார், வேலை எப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குரு என்கின்ற நீங்கள் 11ஆம் இடத்தை பார்க்குறீங்க. அப்போ 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் அல்லவா? அப்போ லாபத்தை நோக்கிய உங்கள் பார்வைங்கிறது இயல்பாகவே அமையும். அப்போ ப்ரமோஷனை தேடி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அல்லது ப்ரமோஷன் உங்களை சார்ந்து வரக்கூடிய அமைப்புகள் என நல்லா செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு கொடுத்த பொறுப்புகள் திறம்பட செய்யக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டம் உண்டு. அப்போ ப்ராப்பர் இடமாற்றம், ப்ராப்பர் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ஸோ இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இந்த வக்ர காலத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தும் தனுசு ராசி அன்பர்களுக்கு.
சார், நான் வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? நான் இப்போ படிச்சுட்டு இருக்கிறேன், சொந்த ஊரில் படிச்சுட்டு இருக்கிறேன், ஆனால் என்னுடைய ஆசைகள் எல்லாம் வெளியூரில் போய் படிக்கணும், ஒரு நல்ல ஆர்கனைசேஷன் இன்ஸ்டிடியூஷனில் படிக்கணும். ஸோ இந்த மாதிரியான என்ன உணர்வுகள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வெளியில் நகரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏன்னா நீங்கள் ராகு என்கின்ற கிரகத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, குரு ராகுவை பார்க்குது. அப்போ சிறுதூர பிரயாணங்கள், ராகுன்னா வெளிநாடு வெளிமாநிலம் அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய ஸ்டேட்டை விட்டு சென்ட்ரல், அதாவது இந்த ஸ்டேட்டை விட்டு வேற ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. நல்ல தெய்வ வழிபாடு, குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால குரு பகவான் அப்படின்னு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை என்று ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை போய் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொண்டே வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் நினைத்தது உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவது, வீடு வண்டி வாகனங்கள் சுகம் சார்ந்த விஷயங்கள், தாயை பற்றிய அந்த அவங்களுடைய தன்மைகள் இதெல்லாமே சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? என்ன கோர்ஸ் படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? 2026 எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் நம்முடைய அலுவலகம் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.